ரொம்ப எளிமையா சொல்றேன் இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளின் உயிர் நாடி அவர் ஒரு ஓரமா ஒரு சின்னதா ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துட்டு எங்களை மேடையில் வச்சு அழகு பார்க்கிறாரில் இதுதான் சமூக நீதி இல்ல இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் சமநீதி சமூக நீதி இதற்காக நம்ம என்ன செய்யலாம் எந்த இல்லைக்கும் சென்று போராடலாம் அப்படிங்கறதுக்காகத்தான் நாங்க இன்னைக்கு இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறோம் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஒரு கூட்டத்துல பேசும்போது சொன்னார் ரெண்டு அதிமுக காரங்க சந்திச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பேசுவாங்க நீங்க எந்த அணி நீங்க இப்படிதான் பேசிப்பாங்க ஆனால் திமுகவினர் எப்படி கொள்வார்கள் அப்படின்னு பேசினார் நான் கூட இப்ப சமீபத்துல திடீர்னு ஒருத்தரை எந்திரிச்சு வந்து நான் கூட சொன்ன சின்ன தம்பி குஷ்பு கூட வீட்டை விட்டு வெளியில வந்துடுச்சு பிரபு கூட்டு வந்துட்டாரு உங்களை கூட்டு வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு அப்படி எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா இந்த இயக்கத்தை அழித்து விடுவோம் ஒழித்து விடுவோம் இவங்க எல்லாம் ரெண்டு கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரன் ரெண்டு பேர் செஞ்சுக்கிட்டா என்ன பேசுவான் நம்ம தலைவர் அந்த படத்துல ஒரு ஸ்டெப் போட்டிருப்பா இருப்பாரு அது வேற லெவலு இந்த படத்துல ஒரு டான்ஸ் ஆடினா இருப்பாரு தான் பேசுவீங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத் தோழர்கள் இரண்டு பேர் நான்கு பேர் ஒரு இடத்தில் சேர்ந்தால் என்ன பேசுவார்கள் மூத்த தலைமுறையா இருந்தா நீங்க மிசால கைதானவரா நீங்க தடாவா நான் பாளையங்கோட்டை ஜெயில இருந்தேன் நான் வேலூர் ஜெயில இருந்தேன் இல்ல இப்படியான இன்னைக்கு யோசிச்சு பாருங்க இந்த வல்லூர் கோட்டத்துல இந்த திருவிழாவுக்கு பெயர் அறிவு திருவிழா ஒரு அறிவுத் திருவிழா என்ற பெயரில் ஒன்றை நடத்தி புத்தக கண்காட்சியை நடத்தி ஏராளமான இளைஞர்களை இங்கே அணிதிரட்டி குத்தாட்டம் போடல காலையில் இருந்து அறிவு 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 என்று செவிக்கு செல்வத்தை ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழக இயக்கம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அமர்வில் இந்த அமர்வை மிகச்சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அன்பு தோழர் சாசி சிவசங்கர் அவர்களுக்கும் எனக்கு முன்பாக பேசிய அன்பு தோழர் மகிழன் அன்புக்குனிய தம்பி ஜீவசகாப்தன் அவர்களுக்கும் எனக்கு பிறகாக ஒரு ஆழமான உரையை நிகழ்த்தக்கூடிய எங்களுடைய துறையின் மூத்தவர் வழிகாட்டி ஐயா ஹிந்து ராம் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய கலைஞரின் உயிரின மேலான உடன்பரப்புகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை சொல்லி இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இது நடக்கிறதுனால இதை சொல்லிட்டு போறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் வள்ளுவர் கோட்டத்திற்கு முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அடிக்கல் நாட்டுகிறார் அடிக்கல் நாட்டிட்டு அவர் உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுகிறார் நயமான தமிழ் எடுத்து நாவலரும் பேரறிவியின் பெருக்கென தமிழ் பேராசிரியரும் தமிழ் நிலத்தில் ஆழ உழுது அரும் பொருக்கருவூலங்களை வழங்குகின்ற பாவானரும் சிந்துவாடும் சிற்றாரி சிற்றாறு என முத்தமிழ் காவலரும் அவர்களோடு இணைந்த காரணத்தால் நானும் அன்று ஆற்றிய உரைகள் நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சி கல்லிலே ஒளிகொண்டு செதுக்கி சிற்ப வேலைகளை தொடங்கிய காட்சி அதே சமயம் நூற்று கணக்கான கற்களில் பரதமாடி எழுப்பிய சதங்கை நிகர்ந்த சங்கீத ஒளி அடடா அடடா கரும்பு தூண் நட்டு கற்கண்டு கூரை வைந்து கனிச்சாறு கொண்டு தரை நழுகி சர்க்கரையால் கோலமிட்டது போன்றிருந்தது அந்த விழா உடன்பிறப்பே அங்கு அன்று தொடங்கிய முயற்சிக்கு தொய்வு நேராமல் பணிகள் நடைபெறுகின்றன என்று அதையெல்லாம் சொல்லி அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தவர் அவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த வள்ளூர் கோட்டத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று அடிக்கல் நாட்டுகிறார் பணிகள் நிறைவடைகின்றன இதனுடைய திறப்பு விழாவிற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது குடியரசுத் தலைவர் வந்து இதை திறந்து வைக்கிறார் அந்த விழாவிற்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கு அழைப்பு கூட விடுக்கப்படவில்லை சோர்ந்து போகவில்லை கலைஞர் அவர் அதுக்கு எழுதுறார் திருப்பி உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுகிறார் சரித்திரத்தில் நமக்கு கிடைக்கிற இடம் சலுகையால் பெறக்கூடியது எது நேர்ந்தாலும் என்ன நேர்ந்தாலும் மறை காண்கின்றேன் என்று சொன்னார் அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தை ஏன் கட்டி எழுப்பினாரோ அதன் நோக்கம் அவருடைய பெயரனால் நிறைவேறி இருக்கிறது என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஒரு ஒரு அரங்கு ஏன் இதெல்லாம் பின்னாடி இத்தனை தலைமுறை கழிச்சு ஒரு அறிவு திருவிழா அங்க நடக்கணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பார்கள் ஆசைப்பட்டு பாரு அது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது மேடைகளில் திராவிட முன்னேற்ற கழகம் என்னவெல்லாம் கழகம் செய்தது அப்படிங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னவெல்லாம் கழகம் செய்தார்கள் என்று நான் பட்டியலிட்டால் அதுவே ஒரு பெரிய கழகம் ஆயிடும் இந்த நான்கு மாதத்தில் தேர்தல் நான் வந்து ஒரு இரண்டு நாட்களாக இதற்காக ஏராளமான புத்தகங்களை வச்சு புரட்டி படிச்சுட்டு இருந்தேன் ஏராளமான புத்தகங்களை தற்செயலா அன்பு தங்கை மதிவேதனையும் நானும் உரையாடணும் இந்த மாதிரி இவ்வளவு புத்தகத்தை வச்சிட்டு இதெல்லாம் குறிப்பிடுத்துட்டு இருக்க வேண்டியது அப்படின்னு இன்றைக்கு தங்கை வீட்டுக்கு போனேன் நான் ஒரு பதினஞ்சு இருபது புத்தகத்தை வச்சு கொடுக்காந்து தங்கச்சி ஒரு நாற்பத்தி அஞ்சு புத்தகத்தை பரப்பி போட்டு உட்காந்துருக்குது ஏன்னா ஏனோ தானோ என்று பேசுவதற்கு இது ஏதோ ஒரு மேடை அல்ல அறிவார்ந்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் தொண்டர்களும் நிறைந்த மேடை நம்ம குறிப்புகளோட பேசணும் இப்ப கழகம் என்னவெல்லாம் செய்திருக்கிறது எனக்கு முன்பாக பேசி அன்பு தம்பி சொன்னார் இல்லையா மேடையில் அன்னை அதை அடிக்கடி சொல்லுவார் பல மேடைகள் புனியான அண்ணன் அதை பேசுனாங்க மேடைகளில் விட்டுருங்க பேச்சின் மூலம் ஏற்படுத்திய கழகத்தை விடுங்கள் பரஸ்பரம் மேடையில் ஒருவருக்கு ஒருவர் துண்டு போடுறாங்கல்ல அதுவே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கழகமாகத்தான் அன்றைக்கு பார்க்கப்பட்டது தோல்ல துண்டு போடக்கூடாது மேடையில சமமாக உட்காரக்கூடாது நாங்க உட்கார வைப்போம் இல்லையா நமஸ்காரத்திற்கு பதிலாக வணக்கம் இப்படி ஆரம்பித்த அந்த மேடைகள் நான் அண்ணாவிலிருந்து ஆரம்பிச்சு கலைஞருக்கு வந்தா சால பொருத்தமாக இருக்கும் மேடைகளை விடுங்க நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் அண்ணா மாநிலங்களவைக்கு சென்ற பொழுது அவர் உரையாற்றுகிறார் அண்ணாவிற்கு வந்துடுறேன் நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் என்று அழைத்துக் கொள்ள பெருமைப்படுகிறேன் இப்படி கூறுவதால் நான் வங்காளியர்க்கோ மராட்டியருக்கோ குஜராத்தியர்க்கோ எதிரானவன் அல்ல ராபர்ட் சொன்னது போல மனிதன் எப்படி இருந்தாலும் மனிதன்தான் நான் என்னை திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்ளும் பொழுது நான் என்னை திராவிட இனத்தை சேர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்ளும் பொழுது திராவிடனிடம் இந்த உலகத்திற்கு வழங்க திட்டவட்டமான தெளிவான மற்றவர்களிடமிருந்து வேறுபட்ட சில செய்திகள் இருக்கின்றன என்று கருதுகிறேன் அதனால் எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை தேவை என்று விரும்புகிறோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு நாடா ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ந்து திரும்பியது தோழர்களை அடுத்த நாள் தேசிய ஊடகங்கள் அதை பட்டியலிட்டிருக்கின்றன பேரஞ்சர் அண்ணாவின் கலக குரலை இந்தியாவிலிருந்து பிரிந்து போக வேண்டும் என்ற குரல் முதன் முதலாக சுதந்திர இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் இன்று ஒழித்தது இந்த முழக்கத்தை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணாதுரை இன்று மாநிலங்களவையில் முழங்கினார் இந்திய யூனியனில் இருந்து தென்னகம் பிரிந்து போக வேண்டும் என்ற அண்ணா துணிவான வாதம் நாடாளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க வைத்தது என்று மும்பையில் இருந்து வெளிவந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு சுட்டிக்காட்டுகிறது திமுக தலைவர் திரு சி என் அண்ணாதுரை தென்னகத்திற்கு சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்ற கோரிக்கையை தெளிவாக எடுத்துரைத்தார் மாநிலங்கள் அவை இன்று கூடியிருந்து திராவிட நாட்டின் கொள்கைக்காக பாடுபடும் சொல்லாற்றல் மிக்க தலைவரின் பேச்சை கேட்டது தேசியத்திற்கு இந்திய தேசியத்திற்கு அவர் ஒரு புதிய விதியை தந்தார் என்று பாராட்டியது ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஏடு இந்து பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருந்தது கொள்கையிலே கொண்ட உண்மை பிடிப்பாலும் தனது சக்தி வாய்ந்த பேச்சு திறமையாலும் அண்ணாதுரை சந்தேகமின்றி ராஜ்யசபாவை கவர்ந்து விட்டார் என்று தேசிய ஊடகங்கள் பாராட்டு மலையை பொழிந்தார்கள் என்னவெல்லாம் தலைவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் இன்னைக்கு மோடியின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அன்றைக்கு வாஜ்பாயி அவர்களிடம் நாடாளுமன்றத்தில் வாஜ்பாய நேருக்கு நேரம் அண்ணா அவர்கள் கேள்விக்குள்ளாக்குகிறார் அவர் சொல்றாரு ஹிந்தியை எதிர்க்கும் தமிழரை எல்லாம் தமிழ் வெறியர்கள் என்று பட்டம் சூட்டியவர்களுக்கு என வெறியர்களை அடையாளம் காட்டி பேசுகிறார் அண்ணா அவர் சொல்றாரு இந்தி மொழிக்காக வாதிடும் வாஜ்பாய் அவர்களை நான் வாழ்ப்பாய் அவர் நேசிக்கின்ற ஹிந்தியை அவர் மாநிலத்தின் மொழியாக மட்டும் மாற்ற விரும்பவில்லை இந்தியாவிற்கான மொழியாகவே மாற்ற விரும்புகிறார் இன்னும் ஒரு படி மேல போய் உலக மொழியாக கூட அவர் மாற்ற விரும்பினாலும் ஆச்சரியமில்லை அவருக்கு இருப்பது மொழி பற்று என்று சொன்னால் எனக்கு இருப்பது மட்டும் என்ன மொழி வெறியா என்று வாஜ்பாயை பார்த்து கேள்வி எழுப்பி நாடாளுமன்றத்தை அதிரச் செய்தவர் நம்முடைய ஆற்றல் மிகு தலைவர் அண்ணா அவர்கள் ஒரு கட்டத்தில் அவர் பேசுறாரு நீங்க வந்து நான் மாநில சுயந்திரனை உரிமையை கேட்கிறேன் நான் ஹிந்தியை எதிர்ப்ப பேசுறேன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல எரிச்சலா இருக்கு இரிட்டேட்டா இருக்கு எனக்கு தெரியும் உங்களுடைய அனுமதியுடன் நான் என்னிடம் ஒரே ஒரு வினாவை எழுப்பட்டுமா இந்த அவையில் தனித்து நின்று கொண்டு உங்களுக்கெல்லாம் விருப்பமில்லாத ஒன்றை பேசுவதால் நான் என்ன நன்மையை பெறப்போகிறேன் ரொம்ப முக்கியமான வாதம் கேது அண்ணா பேசியதுல இன்று வரைக்கும் அது எவ்வளவு பொருத்தமா இருக்குது நம்ம தலைவர்கள் எவ்வளவு தீர்க்க தரிசிகள் அப்படிங்கிறது நான் உதாரணத்தை சொல்றேன் உங்களுக்கெல்லாம் விருப்பமில்லாத ஒன்றை நான் பேசுவதால் என்ன நன்மையை பெறப்போகிறேன் உங்களுக்கு கசப்புணர்வை உண்டாக்கும் அந்த பேச்சை நான் விட்டுவிட்டால் நீங்கள் ஒவ்வொருவரும் என்னை உங்கள் இதயத்தில் இருத்திக் கொள்வீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும் இருந்தும் நான் அது பற்றி பேச வேண்டும் ஒருவனாக தனியனாக நின்று அவ்வாறு செய்தால் நான் என்ன நன்மையை பெறப்போகிறேன் நான் அதன் புதுமை கருதி மட்டும் அதனை வலியுறுத்துகிறேன் என்று அருள் கூர்ந்து எண்ணி விடாதீர்கள் நாங்கள் இந்தியாவின் ஒரு பகுதியாக தொடருவோமே ஆனால் நாங்கள் ஒன்றுபட்ட இந்தியாவின் ஒரு பகுதியாக தொடருவோமே ஆனால் இந்திய கூட்டாட்சியின் ஓர் ஒருங்கிணைந்த அங்கமாக தொடருவோமே என்று சொன்னால் மொழி அடிப்படையில் ஓர் ஏகாதிபத்தியம் உருவாகும் மொழி அடிப்படையில் ஒரு ஏகாதிபத்தியம் உருவாகும் ஹிந்தி திணிப்பு உருவாகும் சொல்லிட்டு சொல்றாரு பொருளாதாரத்தில் நாங்கள் பின்னுக்கு தள்ளப்படுவோம் எளிதாக கிடைக்கக்கூடிய மன அமைதி இல்லாதவர்களாக நாங்கள் மாறி போவோம் என்ற அச்ச உணர்வினால் நான் இங்கே இதை பேசுகிறேன் என்று சொல்கிறார் இன்னி வரைக்கு அதைத்தான் நம்ம தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலினும் அதற்காகத்தான் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அண்ணாவில் இருந்து தொடங்கிய சண்டை அதன் பிறகு கலைஞர் கலைஞருடைய கழக குரலை நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை அம்பாள் கடா பேசினாள் அப்படின்னு கேட்ட போது ஆடித்தான் முனா அத்தனை பேரும் அதுல என்னன்னா அம்பாள் என்றைக்கடா பேசினாள் என்று கேட்டது பிரச்சனை இல்லை அதுக்கு பராசக்தின்னு படத்துக்கு பேர் வச்சாரு பாருங்க அவ்வளவு சாமி படம் நினைச்சோம்ட்டான் பரா பராசக்தின்னு பேரை வச்சுட்டு உள்ள கூட்டு வந்து வெளிவெளின்னு வெளுத்து விட்டாரு நீங்க வந்து கோவில் கூடாது என்று சொல்லவில்லை கோவில் கொடியவர்களின் கூடாராய்விடக் கூடாது என்று வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த படத்துல ஒரு காட்சி வரும் கல்யாணி கல்யாணியை கஞ்சிக்கு இல்லாமல் விட்டது யார் குற்றம் பார்த்திருப்பீங்க அந்த கல்யாணி நீதிமன்ற கொண்டில் நிற்பாள் நீதிபதி பேசுவார் எவ்வளவு ஆழமான நான் பில்டர் பண்ணி சொல்றதே எப்படி இருக்கு இருக்கும் கல்யாணி கூன்று நிற்கும் போது கல்யாணி தன்னுடைய குழந்தைய கொன்றுவான் ஏன்னா பட்டினி பசு பசி பஞ்சம் பட்டினி குழந்தைய கொன்றுவான் நீதிபதி கேட்பார் இந்த குழந்தை உன்னுடைய குழந்தை தானா ஆம் நீதான் கொன்றாயா ஆம் இந்த குழந்தையின் யார் அமைதியா இருப்பா தந்தை யார் என்று தெரியாதா சொல்ல மாட்டேன் இப்படியே போகும் சொல்வா நீ வந்து பசியால குழந்தைய கொண்டிருக்க கூடாது காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்லுவா இங்க இருப்பவர்களை சகோதரனாக நினைத்து சொல்லுகிறேன் பசியால் பதறினான் என் பாலகன் வெட்கமில்லாமல் சொல்கிறேன் இங்கிருப்பவர்களை சகோதரர்களாக நினைத்து சொல்கிறேன் என் குழந்தையின் நாக்கு வறண்டு என் மேலாடையை நகர்த்துவான் பால் குடிப்பதற்கு குழந்தை பல நாள் பட்டினி கிடந்த இந்த பாவியிடம் பாலா இருக்கும் அந்த கொடுமையை தாங்க இயலவில்லை கொன்று விட்டேன் என் குழந்தையை இது குற்றமா கலைஞர் கேட்கிறாரு நீதிபதி சொல்றாரு குற்றம்தான் குழந்தையை யுவதி வந்து பால் கொடுத்து காப்பாற்ற என்று கேட்பதற்கு இந்த நாட்டில் ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அது முத்தமிழ டாக்டர் கலைஞராக மட்டும்தான் இருக்க முடியும் என் குழந்தை என்ன

கருவுற்ற தாய்மார்களுக்கு அவர்களுடைய காலத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்து கல்யாணிகள் உருவாகாமல் பார்த்து கொண்டதும் கலைஞருடைய மாபெரும் சாதனை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது அவரு மத நல்லிணக்கத்தை பேசுறாரு அது இங்க பல பேருக்கு கோபம் வருது அவர் சொல்றாரு நான் வந்து ராமாயணத்தை பத்தி பேசும்போது சொல்றாரு நான் ராமருக்கு இங்க கோயில் கெட்டாதீங்கிறதுலாம் என்னுடைய பிரச்சனை இல்லை பாபர் மசூதியை இடிச்சுட்டு கட்டாதீங்கிறதா பிரச்சனை அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் தலைக்கு வில வச்சாங்க ராமன் என்று ஒருவன் இருந்ததாகவோ அவன் பொறியியல் கல்லூரியில் படித்ததாகவோ ஏதேனும் சான்று இருக்கிறதா கேட்டார் இல்லையா கேட்டது ராமன் மீது உள்ள கோபத்தில் இல்ல எப்ப அந்த கேள்வி வருது தமிழ்நாட்டிற்கு ஒரு வளர்ச்சி திட்டம் கொண்டு வரப்படுகிறது சேது சமுத்திர கால்வாய் திட்டம் அந்த சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை மதத்தின் பெயரால் சிலர் தடுத்து நிறுத்த முயற்சிக்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார் எப்ப அப்படிலாம் இல்லப்பா சொல்லி சொல்லி பாக்குறாரு அப்படிலாம் இல்ல அது உன்னுடைய கற்பனை நம்பிக்கை எனக்கு பிரச்சனை இல்ல ஆனால் அதனால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அப்படியான ஒரு கழக குரலை எழுப்புவதற்கு கலைஞரால் மட்டும்தான் முடிந்தது தென்னை மரம் நாம் வளர்த்தது கலைஞர் பேசுற ஒரு மேடையில தென்னை மரம் நாம் வளர்த்தது தேங்காய சாமிக்கு உடைச்சோம் அது கருவறைக்கு போயிடுச்சு ஆனா நாம போக முடியல காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு தென்னை மரம் நாம வளர்த்தோம் தேங்காய் உடைச்சு தேங்காய் கருவறைக்குள்ள பிடிச்சு நாம வெளியில நிக்கிறோம் ஏன் தெரியுமா தேங்காய்க்கு பூச்செடியை இருக்கும் வளர்க்கிறோம் அந்த பூச்செடி பூமாலையாக மாறி இறைவன் சென்று சேர்கிறது அந்த பூச்செடியை வளர்த்த நம்மளால போக முடியல காரணம் என்ன தெரியுமா அந்த பூக்களை இணைப்பதற்கு நூல் இருக்கிறது நம்மிடம் நூல் இல்லை அப்போ

ஒருவர் வந்து மாளிகையில் அவர்தான் பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளையும் நீக்கினார் இன்றைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் வெறும் கழக குரலோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஓய்ந்து போகவில்லை அவர்கள் களத்திலும் சாதித்து காட்டினார்கள் ஒருபடி மேல போய் பெண்களும் ஓதுவார்கள் என்ற இடத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகம்தான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாலின பாகுபாட்டில் வழிபாட்டில் இருக்கக்கூடிய பாலின பாகுபாட்டையும் உடைத்து காட்டி இருக்கிறது அப்படிங்கறத நாம மறந்துடக்கூடாது நிறைய நீங்க கலைஞரை பற்றி பேசின பொழுது நான் நிமிடம் தான் சரியா இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவு செஞ்சேன் கலைஞர் சொன்ன ஒரு பேச்சு உங்க எல்லாருக்கும் தெரிந்த பேச்சு தான் கட்டை விரலோ தலையோ இனி எவரேனும் காணிக்கையாக கேட்டால் அவர்களின் பட்டை உரியும் அவர்களின் கட்டை எரியும் என்று சொன்னார் ஏன் சொன்னாரு சொன்னார் நான் எவற்காக போயிருந்த கலைஞர் எப்படி சொன்னாரு உங்களுக்கெல்லாம் நேற்று கூட புதுக்கோட்டையில ஒரு கல்லூரியில கேட்டேன் நீங்க இந்த கருணன் படம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் ஆஹ் பார்த்திருக்கோம் சார் தனுஷ் நடிச்சது பிள்ளைங்க சிவாஜி கணேசன் நடிச்ச செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அந்த கர்ண இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு ஏன் இந்த கலக குரலை எல்லாம் எழுப்பியதுங்கிறத புரிஞ்சுக்கணும் நாம சொன்னா பிரச்சனையா இருக்கும் நம்ம சொல்லல நீ எழுதி வச்சிருக்கிறது அது படமாகவே வந்திருக்குது அந்த கர்ணை ஒரு நாள் நல்லா படுத்து சாப்பிட்டுட்டு குருகுலத்துல நல்லா சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்ச் பிரேக்கு கர்ணை உட்கார்ந்துருக்கான் வாத்தியார் கர்ணை மடியில படுத்து தூங்கிட்டாரு இப்ப நல்ல ஒரு கரு வண்டு கர்ணனின் தொடையை தொலைக்கிறது கர்ணனின் தொடையிலிருந்து சூடான குருதி வழிந்தோடுகிறது அந்த குருதி ஆசிரியரின் கன்னத்தில் படுகிறது அந்த சூட்டில் வாத்தியார் முழிக்கிறார் இப்ப முழிச்சு பார்த்தவர் என்ன செய்வார் இப்ப ஒண்ணு இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்முடைய தோழர் தீபக் மாற்றுத்திறனாளிகள் என்னுடைய மாநில செயலாளர் அவர் வந்து வருகின்ற பொழுது அவர் சிலிப்பாய் கீழே விழுந்துட்டார் பதறி போய் எல்லாரும் ஓடணும் ஐயோ அப்படின்னு போய் தூக்கணும் தூக்கும்போது தீபக் ஒரு நிமிஷம் நீங்க என்ன மதம் நீ என்ன சாதி நீ எந்த ஊர்னு யாராவது கேட்டோமா அதான் சொல்றான் உடுக்கை இழந்தவன் கை ஓடி போய் எல்லோரும் சேர்ந்து அந்த வாத்தியாரு கேட்டார் என்ன கேட்டார் தெரியுமா கர்ணனை பார்த்து உண்மையை சொல்லி நீ பிராமணனா கர்ணனுக்கு தான் யாருன்னு தெரியாது அம்மா போத பிறந்தோன்னு ஆத்துல விட்டா அவன் சொல்றான் அப்பா எனக்கு யாருன்னு தெரியாததுயா நீ பிராமணன் இல்ல எப்படி கண்டுபிடிச்ச ஒரு பிராமணனால் இவ்வளவு வழியை தாங்கிட்டு இருக்க முடியாது சரி அதனால என்ன பிராமணர்கள் மட்டும்தான் கல்வி கற்க வேண்டும் நீ பிராமணன் இல்ல நீ கல்வி கற்றது தவறு சரி இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னபோது படித்தாலும் உன்னுடைய கல்வி உன்னிடம் இருந்து பறிக்கப்படும் எப்படி பறிப்ப நான் ஒரு சாபம் கொடுக்கிறேன் என்னன்னு நீ கற்ற வித்தை எல்லாம் உனக்கு மறந்து போகட்டும் என்று சபிக்கிறான் கர்ணனிடம் இருந்த கல்வி அவன் பிராமணன் இல்லை என்ற ஒற்றை காரணத்திற்காக பறிக்கப்பட்டது அதேதான் ஏகலைவனுடைய கட்டை விரல் அவன் சூத்திரன் என்பதால் காவு வாங்கப்பட்டது அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் கலைஞர் சொன்னார் கட்டை விரலோ தலையோ இனி எவரேனும் அவர்களின் பட்டை அவர்களின் கட்டை எரியும் என்று சொன்னதோடு சொன்னதோடு நிற்கல சொன்னதோடு நிற்கல எல்லோருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் கட்டி எழுப்பிய கல்வி நிலையங்களும் கல்லூரிகளும் ஏராளம் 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 அதனுடைய விளைவு அதனுடைய நீட்சி நீங்க காலையில் அந்த நாடகம் போடும் போது கூட பண்ணாங்க பெரியார் மறைந்தார் அவ்வளவுதான் வா நிம்மதி அப்படிங்கும் போது அண்ணா எழுந்து வந்து நின்றார் அண்ணா மறைந்தார் அப்பா ஒளிஞ்சுதுடா பிரச்சனை நினைக்கும் போது கலைஞர் எழுந்து வந்து நின்றார் கலைஞர் மறைந்தார் இனி தமிழ்நாட்டை காவி மயமாக்கலாம் என்று நினைத்த பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எழுந்து வந்து நிற்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தானே எப்படியா சமாளிச்சாலும் நினைக்கும் போது இந்தாரு நானும் வண்டி எடுத்து வரேன் உதயநிதி ஸ்டாலின் கிளம்பி வந்துட்டார் சில இயக்கங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது காலையில் விழுவது காலை வாரி விடுவது ஹைகோ கவிதை மாதிரி தாத்து பெரியாரின் தலைக்கு விளை வைத்தார்கள் அண்ணாவின் தலைக்கு விளை வைத்தார்கள் கலைஞரின் தலைக்கும் விளை வைத்தார்கள் ஸ்டாலினின் தலைக்கும் விளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தலைக்கும் விளை வைத்திருக்கிறார்கள் எதிரிகள் எங்கள் தலைக்கு விளை வைக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் சரியான திசை வழிபோக்கில் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அதற்கு காரணம் எங்களுடைய கழக குரல் அதுதான் அப்போ சொன்னதோட நிக்கல இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அவருடைய திட்டங்கள் வெறும் அந்த கழக விளைவு இன்றைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று ஒரு மேடையை போட்டு மேடையில மணிக்கணக்கான நாங்க பேசல சாதித்த பிள்ளைகள் வந்து தங்களுடைய குரலை சொன்னார்கள் அல்லவா அந்த குரல் ஆதிக்கத்திற்கு எதிரான கழக குரல் என்பதை நாம் விடக்கூடாது தோழர்களே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற அந்த மேடையில் சாமானிய வீட்டு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வந்து நின்று பச்சை மலையைச் சேர்ந்த ஒரு பழங்குடியின மாணவி எண்ணெய்த்திக்குள்ள நுழைஞ்சிருக்கிறார் நான் எண்ணெய்த்திக்குள் நுழைந்ததற்கு காரணம் இந்த திராவிட இயக்கம் என்ற அந்த மாணவி அந்த மாணவி குரல் ஒரு கழக குரல் அது ஆதிக்கத்திற்கு எதிரான கழக குரல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது அப்ப இவ்வளவு தலைவர்கள் தொடங்கி தொண்டர்கள் வரை பயனாளிகள் வரை இந்த இயக்கம் செய்த கழகங்களின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாடு சாதித்திருப்பது என்னவென்று சொன்னால் இந்த கலகக்குரலின் காரணமாக திரைப்படங்களை என்னலாம் வசனம் வச்சாங்களோ அதை வசனத்தோடு விட்டு விடாமல் மேடைகளில் எதையெல்லாம் பேசல தமிழ்நாடு முதலிடம் பெண்கள் பிஹெச்டி படிப்பதில் தமிழ்நாடு முதலிடம் பெண்கள் வேலைக்கு செல்வதில் தமிழ்நாடு முதலிடம் பொருளாதாரத்தில் முத்துவேல் கணாணி ஸ்டாலினுடைய ஆட்சியில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டை பற்றி தமிழ்நாடு முதலிடம் என்று எல்லாவற்றிலும் இன்றைக்கு தமிழ்நாடு முதலிடமாக நிற்பதற்கு காரணம் இந்த கலக சிந்தனை இந்த கழகக்குரல் நான் நிறைவா ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடுறேன் நீங்க வந்து அப்ப எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டம் இரண்டு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்து விடுகிறது அப்போ தோல்வி அடைஞ்சிட்டு மத்தவங்க தோண்டு போய் வீட்டில் போய் படுத்துப்பாங்க இல்லையா சிலர்லாம் மாசக்கணக்கா வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறார் ஆனா ஒப்பிடவே கூடாத விட்டுருங்க கலைஞர் அடுத்த நாளே ஒரு கவியரங்கம் முதலமைச்சர் எம்ஜிஆர் இடைத்தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு இடத்திடலும் தோல்வி அடைகிறது கலைஞர் கவியரங்கம் கலைஞர் இப்படி சொல்றாரு வாலியை மறைந்திருந்து தாக்கினான் மன தொடர் அவருடைய அவருடைய தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் ஒரு வதந்திய ஒரு பத்திரிகை பரப்புச்சு கலைஞருக்கு புற்றுநோய் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்ப நம்ம எல்லாம் கோவப்படுவோம் என்னடா எனக்கு புற்றுநோய்னு கிளப்பிட்டீங்கன்னு கலைஞர் சொல்றாரு எனக்கு புற்றுநோய் வந்துவிட்டதாக ஒரு தமிழ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது நான் புற்றுநோயால் அவதிப்படவில்லை அப்ப அடுத்தது என்ன கேட்போம் வைத்தி தலைவலி அவதிப்படவில்லை எனது நாடு இவற்றின் மீதான பற்று நோயால் அவதிப்படுகிறேன் அந்த பற்று இங்கே பலருக்கும் சிக்கலை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இந்த பசி பஞ்சம் பட்டினின்னு சில விஷயத்தை கோட் பண்ண அது கல்யாணி பசியால் தன் மகளை கொண்டாள் என்று பராசக்தி வசனம் சொன்ன இல்லையா அது கற்பனை என்று இந்த தலைமுறை நினைத்து விடக்கூடாது அறிவார்ந்த சமூகத்துக்கு தெரியும் இதை இணையத்தின் வழியாகவோ தொலைக்காட்சியின் வழியாகவோ பார்ப்பவர்களுக்கு தமிழ்நாடு எப்படி இருந்தது என்பதற்கு என் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது சட்டப்பேரவையில் ஜீவா நம்முடைய தோழர் ஜீவானந்தம் அவர்கள் சட்டப்பேரவையில் ஆட்சிய உரை தமிழ்நாடு எப்படி இருந்தது இன்றைக்கு எப்படி இருக்கிறது இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி காரணம் என்பதற்கு ஒரு வரிய படிச்சு முடிச்சு நான் நிறைவு செஞ்சேன் அவர் சட்டப்பேரவை குறிப்பேட்டில் என்னமோ இருக்குது சில தினங்களுக்கு முன்னால் குடியாத்தத்தில் பட்டினி சாவுக்கு இறையான ஒருவருடைய படம் பிடித்து பத்திரிகைகளில் வெளியிடப்பட்டதை நான் பார்த்தேன் எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மார்ச் பனிரெண்டாம் தேதி சட்டப்பேரவையில் தோழர் ஜீவா அவர்கள் ஆற்றிய உரை சில தினங்களுக்கு முன்னால் குடியாத்தத்தில் பட்டினி சாவுக்கு இறையான ஒருவருடைய படம் பிடித்து பத்திரிகைகளில் வெளியிடப்பட்டதை நான் பார்த்தேன் கோயம்புத்தூர் ஜில்லாவில் உள்ள உடுமலைப்பேட்டை தாலுகாவுக்கு சென்றேன் கொங்கல குறிச்சி என்ற ஊரில் இருபத்தி இரண்டு வயதுள்ள ஒரு பெண் பட்டினியால் செத்து அதே இடத்தில் கிடந்து அழுகி நாச்சம் எடுத்து காகமும் கழுகும் தின்று கைகால்கள் எல்லாம் பக்கத்தில் எறியப்பட்டு வெறும் எலும்பு கூடாக போனால் என்ற செய்தியை அறிந்தேன் சர்க்கார் தரப்பில் உள்ளவர்களை கேட்கிறேன் சாதாரணமாக சர்க்காருடைய கருத்து என்ன என்று பட்டினியால் இந்த ராஜ்யத்தில் ஒருவர் கூட சாகவில்லை என்று சொல்லுகிறார்கள் பயங்கரமான பஞ்சம் இத்துணை தூரம் பரவியும் கூட ராஜாஜி சர்க்கார் நடத்தும் ராஜ்யம் ஒருவர் கூட சாகாமல் இருக்கக்கூடிய ராஜ்யம் என்றும் இது ஒரு தெய்வீக ராஜ்யம் என்றும் கூறுகிறார்கள் என்று அவர் இன்னும் நிறைய இருக்கு இது எதற்காக வாசிச்சு அப்படின்னா திமுக காரங்க ஏதோ வந்து இந்த நாட்டில் பசியும் பஞ்சமும் பட்டினியும் இருந்தது எனவே அண்ணா வந்தார் அவர் கழக குரலை எழுப்பினார் மூன்றுபடி லட்சியம் ஒருபடி நிச்சயம் என்று சொன்னார் அவருடைய லட்சியத்தை நிச்சயமாக்கி காட்டினார் டாக்டர் இன்றைக்கு தமிழ்நாடு பசி பஞ்சம் பட்டினி இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று நாம் சொன்னால் அதை நம்ப மறுப்பார்கள் எனவே நான் தோழ ஜீவா அவர்கள் ஆட்சிய உரையிலிருந்து தரவுகளையும் ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறேன் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் ஐம்பத்தி மூன்றிலும் பட்டினியால் பஞ்சத்தால் மரணம் நிகழ்ந்த ஒரு மாநிலமாகத்தான் இருந்தது இன்றைக்கு பசி பஞ்சம் பட்டினியை போக்கிக் கொள்வதற்கு அப்பாவி வட இந்திய தோழர்கள் அவரும் நம்முடைய சகோதரர்கள் அவருடைய நம்முடைய தோழர்கள் தான் ஆனால் அங்கே பெரியார் இல்லாமல் போனதால் அண்ணா இல்லாமல் போனதால் கலைஞர் இல்லாமல் போனதால் அவர்கள் இன்றைக்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்காக தமிழ்நாடு தேடி வரக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழ்நாடு உயர்ந்திருப்பதற்கு காரணம் இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கழக சிந்தனை புரட்சி சிந்தனை அது மேடைகளில் மட்டுமல்ல அது செயல்பாட்டிலும் இருந்த காரணத்தினால் இந்த வெற்றி சாத்தியப்பட்டது என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு அவையின் தலைவையிற்கு என்னுடைய நன்றியையும் முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியும் துணை முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியும் செவிக் கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியும் சொல்லிவிடபெறுகின்றேன் நன்றி வணக்கம்